என்ன விலை சொல்றீங்க?
இருபது ரூபா சொன்னோம் தம்பி.
இருபது இருபதாயிரம் ரூபா.
ஆமாம் ஆமாம்.
இது பாலா செனையானே?
பால் தான்.
பால் தான், செனை இல்ல.
ஆமாம், சினம் இல்லை, பல்லு சுத்தமாக கிடையாது.
சரிங்க. பல்லு எப்படி? பல்லு சுத்தமா கிடையாது.
கிடையாது.
சரிங்க. இருபதாயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமாம்,
என்ன விலை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இது வாங்கியிருக்கேன் தம்பி, விலைக்கு கொடுக்கல, வாங்கியிருக்கேன்.
விலைக்கு கொடுக்க மாட்டீங்க. இருபதாயிரம் வாங்கிட்டீங்க.
பதினாறு ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
சரிங்க.
அதெல்லாம் இருபது ரூபா சொன்னேன்.
இருபது ரூபா சொன்னீங்க. இருபது ரூபா சொன்னதை பதினாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாலாயிரம் ரூபா குறைச்சி. இது வந்து பல்லே இல்லை.
பல்லு கிடையாது.
சரிங்க. இந்த மடுக்கட்டோட இருக்க இது எதுவும் கறந்து விடணுமா இல்ல எப்படி வேற எதுவும் குட்டி விட்டு வளைய விடணுமா?
ரெண்டு குட்டி வளையோட தான் வளையோட தான் வாங்கியிருக்கேன்.
குட்டி வளைய விடுறா ஆடு. அதாவது எல்லாரும் ஆட்டுக்காண்டி குட்டி வாங்குவாங்க, நீங்க ஒரு குட்டிக்காண்டி ஆடே வாங்கிட்டீங்க.
ஆமாம், ஆடே வாங்கியிருக்கேன்.
அதானே சூப்பர்.
ஆமாம்.
ஆனா அதாவது சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு இந்த ஆட்டுக்கு?
அப்புறம் வந்து இருக்கு, நான் கொடுக்கலன்னு தான் சொல்லிக்கிட்டேன், கொடுக்கன்னு சொல்லல.
விற்ப மனது இல்லை.
ஆமாம், விலை கேட்டாங்க, பதினேழு ரூபாய்க்கு கேட்டாங்க.
யாரும் விலை கேட்காங்களா? என்ன விலைக்குன்னு கேட்காங்க? பதினேழு ரூபா வரைக்கும் கேட்காங்க.
ஆ
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. அதான் ஆயிரம் ரூபாய் லாபம் வச்சு கேட்காங்க, கொடுக்க மனசு இல்லை.
ஆமாம், கொடுக்கணும்.
சரிங்க சரிங்க.
பால் இருக்கா, அதனால குட்டியை வளர்க்கணும்.
பால் இருக்குங்கிறதுனால கொண்டு போயிடலாம். எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் இதை? ஒரு பல்லு இல்லாத ஆட்டை எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இது நம்ம கடைசி வரைக்கும் வச்சிருக்கலாம்.
கடைசி வரைக்கும் வச்சுக்கலாம்,
குட்டி வளர்த்தா நம்ம மட்டும் வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது.
வச்சுக்கிட்டே இருக்கலாம். சரிங்க சரிங்க. சூப்பர். இதுல இன்னைக்கு நல்ல கடாயா பார்த்து வாங்கிட்டீங்க.
ஆ,
சூப்பர் கடாயா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிய?
ஏன்னா இது முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
ஆமாம்,
என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
இப்போ இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இருபத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்.
இருபத்தி ஏழுக்கு
அதாவது இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை கலர், அதனால கொஞ்சம் பேசி வாங்கணும்.
நல்லது. ஆமாம், இது நாலு பல்லு, நாலு பல்லு, நாலு பல்லு.
இது பல்லு எப்படின்னு? நாலு பல்லா? நாலு பல்லு கிடாயி. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இன்னும் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வளர்க்கலாம்.
ஆட்டுக்கு கொண்டு போறீங்களா?
ஆமாம்,
ஆனா ஆட்டுக்கு இந்த வெள்ளை கலர் கிடா கரெக்டா இருக்குமா?
அதை பற்றி இந்த கலரை பற்றி ஒன்றும்.
கலரை பத்தி ஒண்ணும் இல்லை. இந்த நெட்டு ஒயரா இருந்தா போதும்.
ஆமாம்,
என்ன நல்லா ஜெய்ஜாண்டிக் லுக்கில் இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி குறைச்சி வாங்குனீங்க? நீங்க இல்ல டெய்லி சந்தைக்கு வர்றாளா?
வேறு எப்பவும் ரெ ரெகுலராக வரோம்.
சரிங்க. அதான் சந்தையோட அனுபவம் அண்ணனுக்கு தெரியும். சரிங்க. இந்த கிடாயை வாங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எத்தனை ஆட்டுக்கு இந்த கிடான்னு சொல்லி தேர்வு செஞ்சு வாங்குனீங்க?
இது ஒரு பத்து இருபது ஆடு இருக்குது, முப்பது ஆடு இருக்கு.
இருபது ஆட்டுக்கு இந்த ஒரு கிடா போதும்.
போதும்.
என்னண்ணே? அதை நல்லா ஊட்டமான கிடாய் தான். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. அதாவது நல்லா தெளிவா இருக்கு, நல்ல முக லட்சணம், நல்ல அழகு. சரிங்க, சூப்பர். எவ்வளவு வச்சீங்க?
மொத விலை முப்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
சரிங்க.
நான் மொத விலை வந்து இருபத்தஞ்சாயிரம் வச்சேன்.
இருபத்தஞ்சு வச்சீங்க, பத்தாயிரம் ரூபாய் குறைச்சிட்டீங்க ஒரே ஐடியா.
ஆமா, குறைச்சிட்டேன்.
சரி, அடுத்து?
ஆமா, அடுத்து அவர் கொடுக்கலன்ட்டாரு.
சரிங்க
பக்கம் அதுக்குள்ள நான் விலைக்குல இன்னொரு ஆள் வந்து இருபத்தி ஆறு கேட்டது.
சரிங்க. ஆ
அப்புறம் எனக்கு கிடா மனசுக்கு பிடிச்சிட்டு அவங்க இருபத்தி ஆறு கேட்டு விலகுனாங்க.
சரிங்க. ஆ
எனக்கு கிடா மனசுக்கு பிடிச்சி இருபத்தி ஏழுன்னு சரிண்ணா கொண்டு போ உனக்கு இல்லாத அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
சரிங்க. இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்.
ஆமா,
இது இட மதிப்பு என்ன வரும்?
இடம் மதிப்பு நான் முப்பது முப்பது கிலோ பார்த்துருக்கேன்.
முப்பது கிலோ கறி மதிப்பு மட்டும்.
ஆமா ஆமா, முப்பது கிலோ வரும்.
நம்ம கைக்கு கறி முப்பது கிலோ வந்துடும். சரிங்க. பல்லு எப்படி பாத்தீங்க?
பல்லு முடிஞ்சுது.
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆ சேர்ந்துட்டு இன்னும் வளர்க்கறதுக்கு ஆகாது கிடா, ஆகாது.
சரிங்க. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் இதை? வளர்க்க வளர்க்காகாது. சரிங்க.
வசனத்துக்கு கட்டி கொடுக்க.
அசனத்துக்கு கொண்டு போறீங்க.
ஆமா,
சரிங்க. அதாவது சக்திக்கு கொண்டு போறீங்க. இது வந்து ஆனா எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஆ
இப்போ
நான் இதே மாதிரி பத்து கடை வாங்கணும்னு நினைச்சிருந்தேன், ஒரு கடை எனக்கு அமைஞ்சிருக்கு.
ஒண்ணுதான் அமைஞ்சிருக்கு.
ஆமா, இன்னும் ஒன்பது கடை பிடிக்கணும்.
இன்னும் ஒன்பது கடை பிடிக்கதான் செய்யணுமா?
எட்டாயிரம் சந்தையில் நாளைக்கு போகணும்.
எட்டயபுரம் சந்தைக்கு நாளைக்கு போலான்னு பிளான் பண்ணிட்டீங்க.
ஆமா, எனக்கு இதே மாதிரி ஆ
சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சூட்டு தான்.
சந்தை கடு இன்னைக்கு கொஞ்சம் சூட்டு சந்தை. ஆமா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரி.
ஆ சரிங்க
இந்த ஆட்டுக்கு வந்து போராடு வந்து ஒரு குட்டினே.
சரிங்க. அந்த இது செவலைக்குட்டி ரெண்டு, இந்த ரெண்டுமே.
இது செவலாட்டுக்கு செவலை குட்டினே, ஒரு கிடா குட்டினே. ஆ மொத்தம் மூணு ஆடு
சரிங்க. அதாவது மொத்தம் எல்லாம் சேர்த்து என்ன விலை வந்துச்சு?
அண்ணே. எல்லாம் சேர்த்து பதினஞ்சு நாற்பத்தஞ்சு ரூபா வந்துச்சுண்ணே.
சரிங்க. இப்போ என்ன பட்ஜெட் கொண்டு வந்தீங்க வாங்கணும்னு நினைச்சு?
ஐம்பது ரூபா கொண்டு வந்தோண்ணே.
சரிங்க.
வாங்கக்கூடிய விலை தானே, கட்ட விலைக்கு தான் வாங்கியிருக்கோம்.
வாங்கக்கூடிய விலை தான். இன்னைக்கு நல்லபடியா அமைஞ்சதுக்கு.
இன்னைக்கு நல்லபடியா அமைஞ்சிருக்கு.
சரிங்க. எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
கிடாய் ஒரு ஏன்னா
எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
நாங்க ஒரு மூணு நாலஞ்சு ஆடு வாங்கலாம்னு நினைச்சேனே. இந்த மூணு ஆடு அமைஞ்சிச்சு.
ஆ ஆ
மற்ற ஆடுலாம் ரேட்டு கூட இருந்துச்சு, பட்ஜெட் கட்டாது. அதனால அந்த மூணு மட்டும் வாங்கியிருக்கேன்.
சரிங்க. ஆனா இதெல்லாம் பல் செட்டு எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஏன்னா ஒரு இது இது ரெண்டு பல்லுண்ணே, இது ரெண்டு பல்லுண்ணே, இது மட்டும் நாலு பல்லு தான்.
ஆ அது நாலு பல்லு.
நாலு பல்லு ஏழு ஆடு தானே வாங்கியிருக்கு.
அப்படின்னா எல்லாம் இளம் ஆடாதான் பார்த்து வாங்கியிருக்கீங்க. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? நான் துணிஞ்சு நாலஞ்சு வருஷம் உறுதியா வளர்த்துக்கலாம்.
இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் வச்சுக்கலாம். இதை நாலஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆனா எந்த ஊர் கொண்டு போறீங்க?
சிவகாசி பக்கத்துலண்ணே, சிவகாசி பக்கத்துல
எங்கன்னு சிவகாசி கொண்டு போறீங்களா? ஆனா மேய்ச்சல் முறையில வளர்க்கறத கையற வச்சு வளர்க்கறது உண்டா?
மேய்ச்சல் முறையான ஏற்கனவே நம்ம ப பத்து ஆடுக்கு மேல வச்சுக்கோண்ணே.
பத்து ஆடு வச்சிருக்கிறீங்க.
நாங்க வாங்கி
ஆனா இன்னைக்கு இன்னைக்குதான் சந்தைக்கு வந்திருக்கீங்களா?
அண்ணே வார வாரம் எல்லா சந்தைக்கு போவோண்ணே.
வாரம் வாரம் எல்லா சந்தைக்கும் போயிருக்கீங்க.
வார வாரம் எல்லா சந்தைக்கும் போற ஆளுங்க.
சரிங்க சரிங்க, சூப்பரா, ரொம்ப நன்றி. கோயிலுக்கா வளர்ப்புக்கா?
இல்லை கோயில் இல்லை, சீக்கிரமாக கொண்டு போகிறோம்.
சீதனமா கொண்டு போறீங்க.
ஆமாம், தாய்மாமன் சேருது.
இந்த தாய்மாமன் சீதனம் சொல்லுவாங்க அந்த மாதிரி.
ஆமாம்,
சரிங்க. எத்தனை கிடா வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க? எப்போ சந்தைக்கு வந்தீங்க நீங்க?
நீ காலையிலேருந்து வந்தோம், கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு.
சரி. ஆ இது என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு அமைஞ்சிருக்கு?
இது முப்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க,
ஆ எவ்வளவு குறைச்சு வாங்கியிருக்கீங்க?
இருபத்தேழாயிரம் வாங்கியிருக்கோம்.
முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க.
ஆமாம், ஆ
இந்த கிடா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க, இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
இருபத்தேழாயிரம் வாங்கியிருக்கோம்.
இருபத்தி ஏழு ரூபா ரேட் எப்படின்னு அதுக்கு இன்னைக்கு நிலவரம்
இது கொஞ்சம் கொஞ்சம் சாஸ்தி தான், ஒரு கொஞ்சம் சாஸ்தி தான், சாஸ்தின்னு சொல்லலாம்.
கொஞ்சம் ஜாஸ்தி தான், ஒரு ரெண்டு ரூபா ஜாஸ்தின்னு சொல்லலாமா? சரிங்க. அதாவது தாய் மாமன் சீர் கொண்டு போகும்போது அதெல்லாம் பார்க்க வேண்டாம்.
ஆ தோரணம் கண்டிப்பாக முக்கியம்.
இந்த தோரணை முக்கியம் தானே? நல்ல தோரணை இருக்கு. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக. சாத்தான்குளம், சாத்தான்குளம் பக்கம் பேய்க்குளம்னு ஒரு பேய்க்குளம்.
சாத்தான்குளம். சரி, சாத்தான்குளம் பக்கத்துல பேய்க்குளம். ஆனா பல்லு எப்படின்னு பாத்தீங்களா? எதுவும் செக் பண்ணீங்களா?
அதை செக் பண்ண அது நாங்கள் புரோக்கர் வச்சு வாங்கினது,
சரிங்க. அதாவது இந்த தோரணைக்காக வாங்கியாச்சு, மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. ஆமாம், அது
ஆனா அதாவது சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா வந்து கூட உள்ள குறைவு இல்லைங்கிறாங்க. அதாவது நீங்க என்ன சொல்றீங்க? இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? கூடவா குறைவா?
கூட தான் கூட தான் இருக்குது, கொஞ்சம் விலை கூட,
கொஞ்சம் விலை கூட தான். சரிங்க சரிங்க. ஆனா நல்ல கிடா, சூப்பர்.
நல்ல கடை.
சரிண்ணே. ஆ சென்னையாடா வெத்தாடானே?
ரெண்டு ஆடும் வெத்தாடு தான்.
புரியல.
வெத்தாடு.
வெத்தாடு தான்.
ஆமா,
என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரிங்க. பதினேழுக்கு வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கு.
ஆனா ரெண்டு சென்னை இல்ல, அதுவும் உறுதி பண்ணிட்டிய.
இல்லை, ஆமா ஆமா.
சரிங்க. எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாலு ஆடு வாங்கணும் வந்தா ரெண்டு வாங்கியிருக்கு, இன்னும் ரெண்டு வாங்கணும்.
ஆ இன்னும் ரெண்டு வாங்க வேண்டியிருக்கு.
ஆமா ஆமா.
அதாவது சொல்லுங்க, என்ன காரணத்துக்காக? சில பேர் சென்னை ஆடா தான் பார்த்து வாங்குவாங்க, இல்ல குட்டியோட பார்த்து வாங்குவாங்க. நீங்க சென்னை இல்லாத ஆடை விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்களா எப்படி?
சென்னை ஆடுனா கொஞ்சம் ரேட்டுக்கு அதிகமா இருக்கும்.
ரேட் அதிகமா இருக்கும். இதை கொண்டு போய் உற்பத்தி பண்ணிக்கலாம்.
ஆமா, இது ஆமா.
ரெண்டும் என்ன பல்லுல அமைஞ்சிருக்கு?
பல்லு ஒன்று பல்லு சேர்ந்துருக்கு ஒன்று ஒன்று ரெண்டு பல்லு.
ஒண்ணு பல் சேர்ந்தது, ஒண்ணு வந்து ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ஆனா இந்த பல் சேர்ந்த ஆடுகளை வாங்கும் போது எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
அது நம்ம ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாம். பல்லு சேர்ந்தாலும் இப்படி போடும்.
மூணு வருஷம். அதாவது மூணு வருஷம் குட்டி போடும். சரிங்க சரிங்க. இதை கொண்டு போனோம்னா இந்த தடுப்பூசி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் போட வேண்டியது இருக்குமா?
ஆமாம், போட்டால் நல்லது.
போட்டா நல்லது.
போடணும் போடணும்.
சரிங்க சரிங்க கரெக்ட். சரிங்க சரிங்க. சூப்பர், ரொம்ப நன்றிங்க. மொத்தம் எத்தனை குட்டி பிடிச்சிருக்கிறீங்க?
மொத்தம் ஒன்பது குட்டி பிடிச்சிருக்கோம்.
சரிங்க. இப்போ ஜோடி என்ன விலைக்கு பிடிச்சிருக்கிறீங்க?
இது ஜோடி பதிமூணு சொன்னாங்கண்ணே.
பதிமூணாயிரம் ரூபா வந்துட்டு.
ஆ, ஜோடி பதிமூணு சொன்னாங்க.
எல்லாம் கிடா குட்டியானே?
எல்லாம் கிடா குட்டி.
சரிங்க. சின்ன குட்டியா இருக்கு, இதுவே என்ன ரேட்டு கொடுத்து பிடிச்சிருக்கீங்களா? ரேட்டு கரெக்டானோ?
இல்லைன்னா நம்ம ஜோடி பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். பதிமூணு சொன்னாங்க, பன்னெண்டுக்கு வாங்கியிருக்கோம்.
சரிங்க.
நம்ம வளர்த்தா கொஞ்சம் லாபம் வரும், அதனால தான்.
வளர்த்தா கொஞ்சம் லாபம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
என்ன லாபம் கிடைக்கும் அந்த குட்டிகள்ல?
ஏன்னா இன்னொரு நாலு மாதம் வளர்த்தோம்னா ஒரு எட்டு பத்து ரூபாய்க்கு விற்கலாம்ண்ணே.
ஆ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த குட்டிகளுக்கு வந்து பூச்சி மருந்து தடுப்பூசி எல்லாம் கண்டிப்பா போட்டே ஆகணுமே.
ஒரு
சின்ன குட்டியால இருக்கு,
இல்லை நம்ம தடுப்பூசி எவ்வளோ போடுறோம்? மேய்ச்சல் முறையில் தானே வளருது.
மேய்ச்சல் முறை தான்.
ஆமாம், மேய்ச்சல் முறையில் தான்.
இப்ப மழை நேரம் வருது, தடுப்பூசி கிடையாதா?
தடுப்பூசி நம்ம இதுவரை போட்டது இல்லைண்ணே.
இதுதான் போட்டதே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மேய்ச்சல் முறையில் தான் வளருது.
சரிங்க. எத்தனை மணிக்கு சந்தைக்குன்னு வந்தீங்க?
ஒரு ஆறு மணிக்கு வந்தோம்ண்ணே.
நமக்கு எந்த ஊர்னு?
நம்ம சாத்தான்குளம் பக்கண்ணே.
சாத்தவங்களும் பக்கத்துல இருந்து வந்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. அங்க இருந்து வந்துருக்கிறீங்க. குட்டியோட இது எப்படி இருக்கு? இல்ல சந்தையில இருந்து பாத்துருப்பியா?
இல்லை குட்டி நல்லா இருக்குண்ணே.
குட்டி
விலை கொஞ்சம் அதிகம்தான்.
ஆ
நான் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாட்டு குட்டிங்கிறதுனால வாங்கியிருக்கோம்.
நல்லாட்டு குட்டிகள் நிறைய இருக்கு, ஆனா விலை அதிகம்.
ஆமாம் ஆமாம். விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
சரிங்க சரிங்க.
ம்.
சூப்பர்ண்ணே.
ஆமாண்ணே,
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு இப்ப இது?
பத்தொம்பது ரூபா சொல்லி பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரிங்க. பதி பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ரெண்டு.
பல்லு பாத்தீங்களா?
ஆ, பல் நல்லா இருக்கு.
பல் நல்லா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எவ்வளவு நாள் நம்ம வளர்த்துக்கலாம்?
ஏன்னா அது ஆடை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. வயசாக எவ்வளோ வயசு
சரிங்க. இது வந்து மேய்ச்சல் முறையில வளர்த்ததா, கையேற வச்சு வளர்த்ததா?
கையால் மட்டும்
கையேற வச்சு வளர்த்ததா. அதாவது சொல்லுங்க, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
மணியாச்சு பக்கத்துல.
இது குட்டியோட இருக்கா?
ஆ ஆமாண்ணே,
குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
ரெண்டு பொட்டை குட்டிண்ணே.
ரெண்டுமே பொட்டை குட்டி. ஆடு பல்லு பாத்தீங்களா?
பொட்டை குட்டி. ஆ பல்லு பார்த்துருக்கேன்.
பல்லு பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், பல்லு பார்த்தாங்க.
என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ரேட்டு இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி மூணு சொன்னாங்க.
இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
சரிங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
பதினெட்டு ரூபாய் பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
பதினெட்டாயிரம் ரூபாய்னா ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ரெண்டு குட்டி.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? ஆடு பல்லு கொஞ்சம் ஆடு வயசான ஆடு மாதிரி தெரியுது.
ஆமாம், நமக்கு தேவை இருக்கும்போது வாங்கி தானே ஆகணும்.
சரிங்க. அதாவது இந்த ஆடை நம்ம இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
ம் அது எத்தனை சொன்னாங்க, வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு வருஷத்துக்கு வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மூணு வருஷம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க. அதை நம்பி வாங்கியாச்சு.
ஆமாம் ஆமாம்.
என்ன என்ன தீவனம் எதுவும் கொடுக்கணும்னு பிளான் பண்ணி எதுவும் வச்சிருக்கிறீங்களா?
இல்லை, நாங்கள் வழக்கமாக அங்கே பட்டாணி உமி, கடலை உமி, அப்புறம் கோதுமை தவிடு இதுதான் போட்டுட்ருக்கோம்.
சரிங்க. ஆ ஆ அந்த மாதிரி வச்சு வளர்த்தாலே போதும்.
அப்படியே வச்சு அப்படியே வச்சு. ஆனால் இது காட்டு மேய்ச்சலில் உள்ளது தான்.
ஆ
ஆனால் நம்ம நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட வேண்டியதான் மாற்றிக்கிட வேண்டியதான்.
அந்த மாதிரி மாத்திக்கிடுவீங்க. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. சூடு பிடிச்சிருக்கேன், சரியான சூடு பிடிச்சிருக்கு.
சூடுதான், சரியான சூடு. சரிங்க சரிங்க.
ஆமாம், சரிண்ணே சரி.
சூப்பர். ஆ என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பதினஞ்சு ஐநூறு.
சரிங்க. இது பல்லு போட்டா பல்லு போடலையா?
பால் போடல.
பல் போடாத குட்டி தான்.
ஆமாம், வளர்ப்புக்கு.
ஆட்டுக்கா வளர்ப்புக்கா? வளர்ப்புக்கு தான் போகுது.
ஆமாம், ஆமாம், ஆ மிளகு தான்.
ஆட்டுக்காயா? வளர்ப்புக்கு. காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியா? இது காய் அடிக்காதது.
ஆடி காது.
நல்ல முகலட்சணம், நல்ல சைஸ். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
அவன் சொன்ன பதினேழு.
பதினேழு. ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சி அப்படின்னா.
ஆ
வேற எதுவும் குட்டி பிடிச்சிக்கலாம்? ஒண்ணுதானா?
எல்லாம் இந்த ஒன்று.
நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நான் தூத்துக்குடி.
தூத்துக்குடில இருந்து வந்துருக்கிறீங்க. சரிங்க சரிங்க. வீட்டுல எதுவும் ஆடு கிடக்கா?
ஆமாம், ஆடு வீட்டில் கிடக்கு.
வீட்டுல ஆடு கிடக்கு. அந்த ஆட்டுக்கு தான் கிடாயா?
ஆமாம், கிடாயை ஆட்டு கொண்டு போகிறோம்.
ஆட்டுக்கு கொண்டு போறீங்க.
ஆ
சரியா சரி, சூப்பர். காயடிச்ச குட்டியா இது?
ஆ காயடிச்ச குட்டி.
என்ன விலைன்னு சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோன்னு?
அது இருபத்தோரு ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
நான் வந்து பதினேழு கேட்டோம், பதினெட்டுக்கு முடிஞ்சிருக்கு.
ஆ பதினெட்டுக்கு முடிஞ்சிட்டு. இது கோவிலுக்கா வளர்ப்புக்கா அப்படின்னு?
ஆமாம், கோயிலுக்கு.
கோயிலுக்காக கொண்டு போறீங்க. நல்ல தோரணம் இருக்கு.
நல்லா இருக்கு.
பல்லு பாத்தீங்களா? பல்லு பல்லு செக் பண்ணீங்களா?
ம் பல்லு பல்லு ரெண்டு பல்லு போட்டுருக்கு.
பல்லு ரெண்டு பல்லு தான்.
ஆமாம்,
ஆனா இதை வந்து நம்ம வளர்த்து கோயிலுக்கு கொண்டு போறோம்னா உடனே கோயிலுக்கு தானே?
இது ஒரு நாலு நாள் ஆகும்.
நாலு நாள் வளர்ப்பீங்க, அவ்வளவுதான். அதுக்கு உடனே கோயிலுக்கு கொண்டு போறீங்க.
ஆமாம்,
இப்போ இது என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணிருக்கீங்க? இட மதிப்புங்கிறது
இடம் மதிப்பு வந்து அவங்க இருபத்தி ரெண்டு சொன்னாங்க. எங்க மதிப்பு இருபது கிலோ வரும்.
இருபத்தி ரெண்டு சொன்னாங்க, அதை நம்பல. இருபது கிலோ உறுதியா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. ரெண்டு பல்லு போட்டுட்டு இன்னைக்கு சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்க?
சந்தைக்கு நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. எத்தனை மணிக்கு காலையில வந்தீங்க?
நான் காலையில் இப்போ ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும்.
ஒரு மணி நேரம் இருக்கும். நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்கண்ணே?
இந்த ராஜா கோயில்.
சரிங்க சரிங்க சரிங்க. சூப்பர், ரொம்ப நன்றிங்கண்ணே. குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
கிடா குட்டி
கிடா குட்டி. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிய?
ரெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க.
சரிங்க. இப்ப நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அதாவது கிடா குட்டி தான், நல்ல அழகு.
ஆமாம் ஆமாம்.
என்ன காரணத்துக்காக இளங்குட்டி வாங்கியிருக்கீங்க? பால் கொடுத்து வளர்க்கணுமே.
வீட்டில் ஒரு ஆடு கரைக்குட்டி போட்டு.
மாடா ஆடா?
ஆடு.
ஆடு. சரிங்க. கரைக்குட்டி போட்டுச்சுன்னா இது சேர்த்துக்கிடுமோ?
ஆ ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆன சேர்த்து
எப்படின்னு சேர்த்து விட சொல்லணும்? இந்த சில பேர் சொல்றாங்க அந்த பாலை பீச்சு அது மேல விடணுங்க.
நம்ம பிடிக்கணும். அப்பளம் ஒன்றும் வேண்டாம், ஆட்டை பிடிச்சா போதும்.
ஆ ஆட்டை பிடிச்சு பிடிச்சு விடணும், தன்னால சேர்த்துக்கணும்.
குட்டி பிடிச்சி பிடிச்சி ஆமாம் சேர்த்துக்கிட்டு இருக்கு.
ஒரு நாலு நாள் விட்டோம்னா சேர்த்துக்கிடுமா? சரிங்க, அனுபவம் இருக்கு, இந்த அனுபவம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். குட்டி என்ன விலைன்னு சொன்னாங்க?
ஆமாம்.
விலை பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க, பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிருக்கு.
சரிங்க. என்ன மதிப்பு வரும் இட மதிப்புன்னு பார்த்தா?
ஒரு பதினெட்டு கிலோ இருக்கும்.
பனி பதினெட்டு பதினெட்டு வருமா?
பதினெட்டு கிலோ இருக்கும். பதினெட்டு.
இதுனா
ஆமா, அஞ்சுமே கடா மாதிரி தான்.
என்ன விலை சொன்னாங்கண்ணே?
எட்டு ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டி என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
ஆமா, ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபாய் கணக்குக்கு வாங்கியாச்சு.
ஆமா,
இன்னைக்கு நிலவரம் எப்படின்னு, அதுக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா
அந்த நிலவரம் சூட்டாகவும் கிடையாது, சம்பளமும் கிடையாது, பரவாயில்லாம இருக்கு.
கூடவும் இல்லை கம்மியும் இல்லை.
ஆமா.